நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல 4ஆம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது 12 ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மீனராசியில பிறந்தா யாருகிட்ட எப்படி பேசணும், யாருகிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மீன ராசி தான். தன்னம்பிக்கையான ராசிங்க மீனராசியில பிறந்துட்டா. எப்படி இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. நல்ல புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை. தன்மானம், தன்னம்பிக்கை எல்லாமே இவங்ககிட்ட அதிகமாக போகும். எல்லா கலைகளையுமே ஒரு உணர்வு பூர்வமா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா மீன ராசி மட்டும்தாங்க. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை உணர்வு பூர்வமாக பார்ப்பாங்க இந்த மீனம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனத்துக்கு நம்ம நிறைய சொல்லலாம். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா இந்த பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றமான பெயர்ச்சி உங்களுக்கு பார்த்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியான பயிற்சி. ஏன்னா ஒரு மனிதனுக்கு செவ்வாய் தான் வீரம், தைரியம் எல்லாமே செவ்வாய் பகவான் தான். இடம், பூமி, வண்டி, காரு, பங்களா எல்லாமே செவ்வாய் தான். மண்மனை, ரியல் எஸ்டேட் எல்லாமே செவ்வாய் தான். மருத்துவம், யூனிஃபார்ம் எல்லாமே செவ்வாய் தான். அடிதடி, நம்முடைய பிளட் எல்லாமே செவ்வாய் தான். பெண்களுக்கு ஆண்களை காட்டக்கூடிய கிரகம், கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் தான். இவ்வளவுக்கும் செவ்வாய் தான். ஒருத்தருடைய மனித ஜாதகத்துல தோஷத்தை பார்க்கணும் செவ்வாய் தான் பார்ப்பாங்க.
அப்படியோட செவ்வாய் பகவான் பாருங்க, இப்ப உங்களுக்கு ஆட்சி பலத்துல 9ஆம் இடத்துல ஆட்சி பலத்துல பலத்துல உட்காந்துருக்காரு. நல்லா பாத்துக்கணும். உங்களுக்கு அவர் வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுடைய குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம், இன்கம் காட்டக்கூடிய, உங்களுடைய தந்தையை காட்டக்கூடிய கிரகம், எல்லாமே 9ஆம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு 2, 9 நல்லா இருந்தா அவங்க சுகபோகமா இருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். இப்ப எங்க போயிருக்காரு? 9ஆம் இடத்துல பாக்கியத்துல போயிருக்காரு. அப்ப நல்லதா கெட்டதா செய்வாரு, இங்க கெட்டதே கொடுக்க மாட்டார். அதுவும் 7ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டு சேர்ந்து உட்காந்துருக்காரு. இது சரியாந்திர யோகம். ஒரு மனிதனுக்கு எல்லாமே செவ்வாய் நல்லா, அதுவும் குருவுடைய பார்வையில் அஞ்சல குரு. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவு கஷ்டத்துக்கு இப்ப நல்ல பலன் இருக்குது. எவ்வளவு அவமானப்பட்டீங்களோ அதுக்கு நல்ல பலன் இருக்கு. எவ்வளவு ஒரு துன்பமான ஒரு விஷயத்தை சந்திச்சீங்களோ எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் இருக்கு. யாரு ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வருமான பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். நான் எல்லாத்துக்கும் சொல்லல, உங்களுடைய லக்ன அடிப்படையில, அதாவது நான் சொல்றது இந்த 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு நல்லா பாத்துக்கோங்க, இந்த புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை, ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே நட்சத்திர ரீதியாக ஒவ்வொருத்தருக்குமே சரி ஒவ்வொரு விதமான திசைகள் புத்திகள் நடக்கும். அப்போ சொல்லுவாங்க, உங்க வயசுல இந்த கிரகம் வருது கொஞ்சம் கவனமா இருங்க, இந்த கெட்ட கிரகம் வருது கவனமா இருங்க, இது நல்லது பண்ணாது, இது கெட்டது பண்ணும், இந்த வயசுல இது நடக்கும், இந்த வயசுல இது நடக்காது, படிப்பு கல்வி எப்படி இருக்கும், இது சம்பந்தமா வேலைக்கு போவீங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுவீங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பாதி நல்லா இருக்கும், பாதி நல்லா இருக்காது, இதுல கவனமா இருங்க, இந்த ராசியான என்ன எடுங்க, இந்த ராசியான நிறத்தை நீங்க போடுங்க. இது எல்லாமே உங்க ஜாதகத்தை வச்சு நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்கணத்தை குறிப்பிட்டு வச்சுதான் ஒரு காரியத்தை முடிக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுவும் இதுவும் மேட்ச் ஆகி வரணும். எப்படி? அதுவும் திசை புத்தியும் நல்லா இருக்கணும். இப்ப சுத்தி வர கோச்சார கிரகமும் நல்லா இருந்தாலே வாழ்க்கையில யாருமே வெற்றி தான். அதனாலதான் குரு சுக்கிரன் ஜோதிடர் என்ன சொல்றோம், நீங்க பாக்குறது தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா மீனராசி சொல்றா, எல்லாமே சொல்றா, என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனா இருந்தாதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. திசா புத்தின்னு ஒண்ணு இருக்குது, கரெக்டா பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நெத்தி அடி அடிக்கலாம். இப்ப எல்லாமே நல்ல நேரம் உங்களுக்கு வருது, கெட்டதை மட்டும் தூக்கி போட்டுருங்க. தயவு செய்து மீனராசியில பிறந்தவங்க யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. தயவு செய்து கெட்டதை எதையுமே சிந்திக்காதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும், அவ்வளவுதான். எப்படி உங்களால ஜெயிக்க முடியும்? வாழ்க்கையில பிறந்தா கண்டிப்பா நம்ம ஜெயிக்கணும், இதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும், கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு எல்லாமே எல்லா நேரமும் துன்பம் வராது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். இந்த வீடியோ பார்க்கணும்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய காலமா வருது. ஏன்னா இவங்க வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, கண்டிப்பா சேமிப்பு இல்லாத பிரச்சனை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. நீங்க கேட்டு பாருங்க, குடும்பத்திலேயோ இல்ல பூர்வீக சொத்துலயோ இல்ல குழந்தைகளுக்கோ இல்ல இடம் பூமி சார்ந்த விஷயத்திலேயோ வருமான பிரச்சனையோ லாப பிரச்சனையோ கண்டிப்பா இருந்திருக்கும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு குடும்பத்துல செலவுகள் அதிகமா இருக்கும். எத்தனை பேருக்கு வழக்குகள் இருந்துச்சு பாருங்க. ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸா நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. எப்ப இந்த மே மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் ஒரு செலவு குடும்பத்துல வந்துகிட்டே இருந்திருக்கும். எதுவுமே நிம்மதி இல்லாத நிலைமைக்கு உங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி எதுவுமே உங்களுக்கு அனுகூலமா இல்லை, லாபம் வருமானம் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, கடன் இருந்துச்சு, பகை வந்துச்சு, எல்லாமே நீங்க நிறைய பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி இது அவ்வளவு தலையில நீங்க சந்திச்சீங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளவு ஒரு பகையை பார்த்தீங்க. குடும்பத்துல செலவுகள் அதிகமா இருந்துச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு இன்கம் சரியா இல்லை, இடமோ பூமி எல்லாத்தையும் பாருங்க, கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மை எல்லா பேரும் நிறைய பேர் லாபம் வருமானத்தை நிறைய தடையை சந்திச்சிருப்பீங்க. இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னா இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி, இந்த குருவுடைய பார்வையும் உங்க வாழ்க்கையை மாத்தி விட்டுருங்க. முதல் பலனை சுபகாரியம் குடும்பத்துல நடக்க போகுது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்க வீட்டுல சுபகாரியம் ஏதோ பண்ண போறீங்க இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள நினைச்சு எழுதியே வச்சுக்கோங்க. வீட்டுல சுபகாரியம் என்ன பண்ணுவாங்க? குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், திருமணத்துல தடை எதுவுமே இருக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட். வீட்டுல ஒரு சுப நல்ல விஷயம் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவீங்க, காது குத்தோ இல்ல திருமணமோ இல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல காரியமோ ஏதோ ஒரு நல்ல காரியம் இந்த டிசம்பர் மாசம் 4ஆம் தேதிக்குள்ள நடந்தே தீரும். இதை எழுதியே வச்சுக்கோங்க. கண்டிப்பா 100க்கு 100% மாறாது. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சொல்றேன், இந்த செவ்வாய குரு பார்ப்பதால் படிப்பு கல்வியில மிகப்பெரிய வெற்றி பார்ப்பீங்க. மருத்துவ படிப்பு, நான் சொல்றது எதெல்லாம் மருத்துவ படிப்பு, எலக்ட்ரிக்கல் படிப்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட படிப்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட படிப்பு, இந்த படிப்புலாம் சொல்றேன். அடுத்து அக்கௌண்ட்ஸ் படிப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ படிப்பு, இது எல்லாமே பயங்கரமா நீங்க இன்க்ரீஸ் ஆவீங்க, பாத்துக்கோங்க. பொருளாதார வருமானம் பயங்கரமா சேமிப்பு இந்த காலகட்டத்துல பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு கடன் பகை எதுவுமே இருக்காது. இதான் முதல் பலனே. கடனை அடைச்சிருவீங்க, பகை இருக்காது. ஜென்ம சனியை அறவே வேலை செய்ய விட மாட்டார் குரு பகவான், அவ்வளவுதான். எங்கிட்டாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்கன்னா இப்ப கேளுங்க, இப்ப போய் கேட்டீங்கன்னா உடனே அந்த பணம் வரும். எப்படி எங்கேயாச்சும் பணம் கொடுத்தே அந்த பணம் இப்ப உங்களுக்கு தேடி வருங்க, நீங்க பயப்பட வேண்டாம். பெருங்கொண்ட பணம் இன்கம் இப்ப தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும், பாத்துக்குங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி உண்டு, பாத்துக்குங்க. நிறைய பேர் வேலை கிடைக்காத அனைவரும் சொல்றேன், வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். கடன் பேங்க்ல கடன் கிடைக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய வெற்றி இந்த மீனராசியை பொறுத்தவரை இந்த செவ்வாயை குரு பார்ப்பதால் மிகப்பெரிய அனுகூலம் இருக்கு. இப்போ ஒண்ணுல ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றீங்களா, நீங்க வெயிட் பண்ணிட்டே இருங்க, ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக் உங்களை தேடி வரும். நீங்க எதுவும் போய் கேட்க வேண்டாம், எனக்கு ப்ரொமோஷன் வேணும்னு வெயிட் பண்ணணும். கண்டிப்பா ப்ரொமோஷன் வெளிநாட்டில் உள்ள சரி வெளியூர்ல சரி, மெயினா அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவன்னா எக்ஸாம் எழுதுங்க, சூப்பர் ரிசல்ட். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவ வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். அதிகமா லாட்ரி யோகம் எடுத்தா அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப மட்டும் நீங்க எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களோ மீனராசி அனைவருமே லாட்ரி யோகத்தை எடுத்தாக வேண்டும். பூர்வீக சொத்து கிடைக்கணும், இல்ல இடம் பூமி கிடைக்கணும், இல்ல லாட்ரி யோகம் அடிக்கணும், உங்களுக்கு வழக்கு பிரச்சனை சரியாகணும். இதுதான் இந்த செவ்வாயுடைய அனுகிரகமான பயிற்சியில சூப்பரா இருக்கும்.
நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவாருங்க. இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், கொஞ்சம் பதஷ்ட குணம் நிறைய இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. இனிமே நீங்க எது எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நான் சொல்றது புரட்டாதி நட்சத்திரம் மிகப்பெரிய வெற்றி உண்டு. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே அமையக்கூடிய நேரம் வருது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரான ஒரு டைமை நீங்க பாக்குறீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை. எதுக்குமே பயப்படாதீங்க. எல்லாமே நல்லபடியாக இறைவன் அருளாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. திருமண வாழ்க்கை, ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே சொல்றேன், சூப்பரா இருக்கும். ஏதோ வழக்கு பிரச்சனை சரியாகும். இனிமே உடம்பு ஆரோக்கியம் செலவு வராது. நல்லா நிம்மதியா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்லா உழைக்கக்கூடிய திறமை. உங்களை மாதிரி யாரும் உழைப்பாளியா உழைக்க முடியாது. கடுமையாக உழைப்பீங்க. உங்க கஷ்டம்லாம் இப்ப தீர போதுங்க. வாழ்க்கையில என்னென்ன கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டம்லாம் இப்ப இருக்காது. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தா லாபம், வருமானம், வேலை, தொழில், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். இன்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய இடம் பக்கா அமையுது. நான் உத்திரட்டாதி நட்சத்திரம் லாப வருமானம் சேமிப்பு பக்காவா இருக்கும் பார்த்து. அடுத்து ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், அனுசரிச்சு போற குணம், நல்லா ஒழுக்கமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி முடியும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இப்ப இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஐடி ஃபீல்ட்ல பாக்குறது, பேங்க்ல சம்பந்தமா படிக்கிறது, எந்த ஒரு படிப்புகளிலும் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பார்க்கறது, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், திடீர் யோகங்கள், இது எல்லாமே வீட்டுல சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே பக்கவா இருக்கு இந்த ரேவதி நட்சத்திரம். வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி குரு பார்வையால் மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.